Mobile report YouTube channel சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்க இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். நான் பர்சனலா இதனால அனுபவப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த விஷயத்த உங்களுக்கும் சொல்லணும் என்று தான் வந்து நான். இது உண்மையிலேயே ஒரு அவேர்னஸ் வீடியோவாகத்தான் இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, எங்களுடைய வாட்ஸ்அப் இப்ப வந்து சில இடங்கள்ல ஹேக் பண்ணப்படுது என்று சொல்லி கேள்விப்பட்ட நான். நான் பர்சனலாக வந்து அனுபவப்பட்ட நான் எப்படி என்று சொன்னா, எனக்கு நேற்று என்னுடைய கான்டாக்ட் நம்பர்ல இருக்கிற ஒரு ஆள் எனக்கு பண உதவி கேட்டு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்ப நேற்று மெசேஜ் பண்ணும்போது எனக்கு உடனே சந்தேகம் ஏற்பட இல்லை. என்ன இது, நீண்ட நாள் தொடர்பு இல்லாத ஒரு நபர் வந்து இந்த கான்டாக்ட்ல நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், அப்ப மெசேஜ் வந்திருக்கு என்று சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்ப நான் இன்றைக்கு பார்த்தா அதே மாதிரி எனக்கு ஒரு இன்னொரு கான்டாக்ட் நம்பர்ல இருந்து அதே மாதிரி மெசேஜ் வந்தது. அப்ப அப்பதான் எனக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தினது. இதுவும் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஆளோட நம்பர், பட் அவவோட நான் கனகாலமா கண்டாக்ட் இல்லை. அப்ப நேற்று இன்றைக்கு இதுல முக்கியமாக ஒரே மாதிரியாக தொடர்புற விஷயம் என்னவாக இருந்தது சொன்னா, மெசேஜ் டைப் பண்ணப்பட்ட விதம். அப்ப அதை வச்சு கொண்டுதான் எனக்கு சந்தேகம் வந்தது. உடனே நான் என்ன செய்தேன் என்று சொன்னா, இன்றைக்கு எனக்கு வந்த நம்பர்ல இருந்து வந்த மெசேஜுக்கு வந்து நான் நார்மல் கால் பண்ணி பார்த்தேன். அவட ஃபோன் ஒர்க் பண்ணல. ஓகே, உடனே நான் நேற்று எனக்கு மெசேஜ் வந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தேன். அது ஒரு சார் ஒரு ஆள். ஸோ அவர் ஆன்சர் பண்ணி ஓகே என்ன விஷயம்னு சொல்லி கேட்டார். அப்ப நான் இந்த விஷயங்களை சொன்ன போது ஓம் தனக்கு வந்து இதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி கேட்டவங்க, இதே இப்படி ஒரு மெசேஜ் வந்து வந்தது, அது நீங்களா அப்படி என்று சொல்லி. அப்ப அப்பதான் அவருக்கும் தெரிஞ்சிருக்குது அவரை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு என்று சொல்லி. பிறகு அவர் மற்றவர்களிடம் தான் இல்லை என்று சொல்லி கதைச்சு மன்னிப்பு கேட்டதாகவும் என்கிட்ட கூறியிருந்தார். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களோட வாட்ஸ்அப் வந்து ஹேக் பண்ணப்படுகிறது. அது உள்நாட்டவர்கள் செய்யறாங்களா வெளிநாட்டவர்கள் செய்யறாங்களான்னு சொல்லி தெரிய இல்லை. எனக்கு வந்த மெசேஜ் வந்து ஆங்கிலத்துல தான் வந்திருந்தது. நான் உடனடியாக ரிப்ளை பண்ணினேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்டாக்ட் நம்பர்ல இருந்து ஆஹ் மெசேஜ் வருது, எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்கிறப்போ நான் வந்து நிச்சயமாக உம் சொல்லுங்கன்னு சொன்னப்போ அடுத்த மெசேஜ் தான் வருகுது, இப்படி பேமெண்ட் உதவி கேட்டு. நான் உங்களுக்கு இதுல வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் ஆட் பண்றேன். நீங்க கட்டாயமாக வந்து கவனமாக இருங்க. அது மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்த ஒருக்க ஷேர் பண்ணுங்க. இதற்கு பிறகு நான் கேட்ட இடத்துல இன்னும் சிலருக்கு இப்படி சம்பவங்கள் நடக்கிறதாகவும் வந்து அறியப்படுகிறது. ஆகவே இது இலங்கையை தாண்டி வேறு இடங்களும் நடக்குதா என்றது தெரியாது. இருந்தாலும் கூட நாங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே எனக்கு மெசேஜ் வந்த அந்த கான்டாக்ட் நம்பர்ல இருக்கிற சார்ட்ட கேட்டேன், ஓகே அப்ப நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்களோட வாட்ஸ்அப் ஹேக் ஆயிருக்கு? அப்ப சொன்னார், ஓகே அந்த வாட்ஸ்அப் வந்து எனக்கு ஒர்க் பண்ண இல்லை, அப்ப அவருக்கு அந்த வாட்ஸ்அப் வேலை செய்யாம இருந்திருக்குது. அப்ப வேலை செய்யாம இருக்கிறப்போ அதுக்கு பிறகு சரியாகிட்டு ஒரு நாள்லயே தானாகவே சரியாகிட்டுன்னு சொல்லி சொன்னார். அப்ப நான் விளங்கி கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப அவரோட வாட்ஸ்அப் ஹேக் பண்ணப்பட்டு எனக்கு இன்றைக்கு மெசேஜ் பண்ணவங்களோட வாட்ஸ்அப் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு. மேபி என்னுடைய வாட்ஸ்அப் ஹேக் பண்ணப்பட்டிருக்கலாம். என்னன்னு சொன்னா அவங்களோட வாட்ஸ்அப் நான் கதைச்சவங்கள்ட்ட எந்த கான்டாக்ட் நம்பர் இருக்க இல்லை, ஆனா எந்த போன்ல தான் அவங்களோட நம்பர் சேவ் பண்ணி இருந்தது.
ஆகவே இப்படியான விஷயங்கள் நடக்கிறது. இப்ப பண உதவி கேட்டு அனுப்பின மாதிரி வேற மெசேஜஸோ அல்லது வேற விதமான விடயங்களோ கூட வரலாம், எதுவாகவும் இருக்கலாம். என்னென்னு சொன்னா இப்ப தொழில்நுட்பம் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குதோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவு தூரம் வந்து நிறைய பாரதூரமான விடயங்கள் இடம்பெற்று கொண்டு வருகிறது. ஆகவே நாங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இதுல இன்னொரு சிக்கலான விஷயம் என்னன்னு சொன்னா, நார்மலாவே எங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு தெரியாத நம்பர்ல இருந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ அல்லது மெசேஜ் வரும்போது நாங்க அந்த தெரியாத லிங்க் கொண்டு வந்ததுன்னு சொன்னா நாங்க உடனே கிளிக் பண்ணக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு வந்து நாங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ப எங்களுக்கு இருக்கிற அடுத்த சவாலான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களோட தெரிஞ்ச நம்பர்ல இருந்தே எங்களோட கான்டாக்ட்ல இருந்து மெசேஜ் வரும்போது அவங்க ஒரு லிங்க் அனுப்புறாங்கன்னு நினைச்சு நாங்க கிளிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதுக்கு நாங்க எப்படி முடிவெடுக்க போறோம்? இப்போ உதாரணத்துக்கு நான் எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது, அப்போ ஒரு லிங்க் கொண்டு அனுப்பப்பட்டிருந்தால் அந்த நம்பர்ல இருந்து நான் நிச்சயமா ஓ நான் மதிப்புக்குரிய ஒரு ஆள்ற நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், ஆஹ் ஓகே நான் அவங்களோட நம்பரை கிளிக் பண்ண போறேன். அப்ப நாங்க என்ன செய்வோம், இப்படியான நம்பர்கள்ல இருந்து ஒரு லிங்கோ அல்லது ஒரு போட்டோ ஏதோ வரும்போது நாங்க கட்டாயம் கிளிக் பண்ணி தான் பாப்போம். என்னன்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட கான்டாக்ட்ல இருக்கிறவங்க. அப்ப இந்த சந்தர்ப்பங்கள்ல இருந்து நாங்க எப்படி பாதுகாத்துக் கொள்றதுன்னு கேட்டா உண்மையிலேயே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அப்படி என்று சொன்னா நாங்க எங்கட கான்டாக்ட்ல இருக்கிற யார் மெசேஜையும் பார்க்க இல்லாம போயிருமே என்ற ஒரு கேள்வி இருக்கும். என்னோட எங்களுக்கு தெரியாம இருக்கும், இது யார் அந்த ஆள் தானா பண்ணுது, இல்ல வந்து வாட்ஸ்அப் ஹேக் பண்ணப்பட்ட இடத்துல இருந்து மெசேஜ் வருகிறான்றது எங்களுக்கு தெரியாம இருக்கும். ஆகவே இது தொடர்பாக உண்மையிலேயே ஒரு அவதானம் தேவை. அதை தாண்டி வந்து எப்படி நாங்க வந்து இன்னும் இதை பாதுகாப்பாக அஹ் செயற்படுத்துறது தொடர்பான விடயங்கள் நிறைய எங்களுக்கு தெரிய வேண்டி இருக்கு. எது எவ்வாறாக இருந்தாலும் நாங்க எங்கட கைக்கு உட்பட்டு, அதாவது எங்களால செய்யக்கூடியது வந்து எங்களால் ஏதுமான அளவு நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதுதான். ஆகவே நாங்கள் வந்து எனக்கு வந்த ஸ்கிரீன்ஷாட்ஸையும் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி வந்து இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி இப்படி ஒரு விஷயம் இருக்குது என்று சொல்லி உங்களோட உறவுகளுக்கும் தெரியப்படுத்துங்க. அது இலங்கையை தேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு நாட்டில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, நீங்க வந்து இப்படி விஷயம் இருக்குது, ஆகவே கவனமாக இருங்கன்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. இப்படியான நாங்க பல சம்பவங்களை இதுக்கு முதலே கேள்விப்பட்டிருக்கிறோம். பல ஹேக்கிங் விஷயம் அல்லது பல பாதகமான விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது. வாட்ஸ்அப் மட்டுமன்றி இல்ல, வேற வேற சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், வேற டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி செய்யற விஷயங்கள்ல பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே நாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்க சொல்றதன் மூலமாக உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்ல, இப்படியான விஷயமும் நடக்குது என்று சொல்லி நாங்க தெரிஞ்சு கொண்டு நாங்க கவனமாக இருக்கிறதோட மற்றவங்களையும் வந்து எங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். அதனாலதான் இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஆகவே எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு விஷயம் எங்களுக்கு சாதகமா இருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு பாதகமும் நிறைந்திருக்கும். அந்த வகையில டெக்னாலஜி, தொழில்நுட்பம், அதுவும் சமூக வலைத்தளங்கள் மிக முக்கியமான இடத்துல இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். ஓகே சொந்தங்களே, எனக்கு இந்த விஷயம் இன்றைக்கு நடந்த உடனேயே நான் வந்து இதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் என்று சொல்லி ஆஹ் ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு போட்டிருக்கிறேன். சரி சொந்தங்களே, தொடர்ச்சியாக வந்து இணைந்திருப்போம். இதுவும் உங்களுக்கும் இது தொடர்பான அனுபவம் ஏற்பட்டிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, என்ன விஷயம் எப்படி நடந்தது என்று சொல்லி. இணைந்து கொண்டமைக்கு நன்றி. வணக்கம் சொந்தங்களே.